திண்டுக்கல் மாவட்டத்திற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளம் நாடி இல்லம் தேடி என்ற சுற்றுப்பயண நிகழ்ச்சிக்கு வேடசந்தூர் மாநகருக்கு வருகை தரவுள்ளார். அவரை வரவேற்பதற்கு வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ப. திருமுருகன் தொகுதி பொதுமக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் அழைப்பு விடுத்து பேசினார்.
பேசுகிறேன். கடையேழு வள்ளலும் கண்டு வியந்த எட்டாவது வள்ளல், வாழ்ந்து மறைந்த வள்ளல் பெருமான் இதய தெய்வம் டாக்டர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய நல்ல ஆசியுடன் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற மாபெரும் புரட்சி பயணத்தை தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்ற நமது கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தென்னகத்தின் ஜான்சிராணி மரியாதைக்குரிய புரட்சி அன்னியார் அவர்கள் வருகின்ற பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நமது வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தரவுள்ளார். ஆகிய அதை முன்னிட்டு நமது வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குஜிலியம்பாறை, வடமதுரை, அய்யலூர், வேடசந்தூர் ஆகிய பகுதியிலிருந்து தொண்டர்களை பெரும் திரளாக அழைத்து வந்து மற்றும் பொதுமக்களையும் அழைத்து வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றுள்ள திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களையும், அது மட்டுமின்றி வேடசந்தூர் ஆத்துமேட்டில் ஸ்டேட் பேங்க் அருகில் இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது. ஆகையினால் அனைத்து நிர்வாகிகளும் இதில் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும், பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வேடசந்தூருக்கு அம்மா முத முத வர்றாங்க. அவங்க வரவேற்காண்டி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வரவேற்கிறதுக்கு ஆவலாக இருக்கிறோம்.
வேடசந்தூருக்கு வந்து முத முத அந்நியார் அவங்க வராங்க. அவங்கள பார்க்கறதுக்காக மக்களும் நாங்களும் வந்து பொதுமக்களும் ஆதரவும் ஆவலோடு காத்துட்ருக்கோம். வேடசந்தூருக்கு அந்நியார் வந்து முத முத வேடசந்தூருக்கு வராங்க. அதனால் அவங்கள பார்க்கறதுக்காக நாங்களும் பொதுமக்களும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கோம்.
அந்நியார் வருவதை நாங்கள் மிகவும் எதிர்பார்க்கிறோம். அன்னையார் வருகைகளுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. வேடசந்தூருக்கே பெரிய சிறப்பு மிக்கதாக வரப்போகிறது. ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அன்னையார் வருவதை.
வேடசந்தூர் வர்ற அந்நியார் அவங்கள பார்க்க ஆர்வமாக இருக்கேன். நான் வேடசந்தூர் பொதுமக்கள்.
அது அப்படியே பேசியிருக்க, அவ்வளோதான்.
வருகைக்காக காத்திருக்கேன். அந்நியாரை பார்க்க ஆர்வமாக இருக்கேன்.
அந்நியர்களை பார்க்க ஆர்வமாக இருந்து கொண்டிருந்தோம்.